ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் விசன் ஆஃப் ரிவைவல் ஊழியங்களின் சார்பாக உங்கள் யாவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு கூட வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் தியானம் பண்ணும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி மார்க்கு எழுதின சுவிசேஷம், அதில் இரண்டாம் அதிகாரத்திலே பதினேழாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை, நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்று சொல்லி இயேசு சொல்வதை பார்க்கிறோம். அநேகர் முறுமுறுத்தார்கள், அவருக்கு எதிராக முறுமுறுத்தார்கள். இவர் பாவிகளோடு உணவு உண்கிறார், அவர்கள் வீட்டிற்கு சென்று விருந்து சாப்பிடுகிறார் என்று சொல்லி இயேசுவை குறித்து அவர்கள் முறுமுறுத்தார்கள். அப்பொழுது அப்பொழுது இந்த இயேசு கிறிஸ்து அவருடைய பதிலாக இந்த வசனத்தை சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகம் உள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை. வியாதியஸ்தருக்கு தான் டாக்டர் வேணும், நல்லா இருக்கிறவனுக்கு வேண்டாம். நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன். நீதிமான்களாக இருக்கிறவங்க நீதிமானாவே இருந்துட்டு போங்க. நீதி நாங்கள் உங்களை நீதிமான்கள் என்று நீங்கள் நம்புனா நீங்கள் நீதிமான்களாக இருங்க, நீங்களே நம்பிக்கிடுங்க, உங்கள் பக்கத்திலேயே வரல. ஆனால் பாவிகளாய் இருக்கிற ஜனங்கள், சமூகத்திலே பாவிகள் என்று ஓரம் கட்டப்பட்ட, ஒதுக்கப்பட்ட, வெறுக்கப்பட்ட, சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு கூட்ட ஜனங்கள், அந்த ஜனங்களை மனம் திரும்புகிறதற்கு அழைப்பதற்காக நான் வந்திருக்கிறேன் இந்த பூமியில. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அவர் வந்ததினுடைய பிரதான நோக்கம் இந்த இந்த உலகத்துக்கு பாவிகளை மனம் திரும்புகிறதற்கு அழைப்பதற்காக அவர் வந்தார். அவர்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. நீங்கள் உங்கள் கிரியைகளை விட்டு, உங்கள் அக்கிரமங்களை விட்டு, உங்கள் பாவங்களை விட்டு ஓய்ந்து, அவைகளை நிறுத்திவிட்டு, அவைகளை விட்டுவிட்டு நீங்கள் ஒரு புதிய வாழ்க்கைக்கு வாருங்கள், உங்களுடைய பாவம் உங்களுக்கு மன்னிக்கப்படும் என்று சொல்லி இயேசு ஒரு அழைப்பை கொடுக்கிறார். இதுவரைக்கும் செய்த பாவம் போதும், அதோடு நிறுத்துங்க. அதை நிறுத்திவிட்டு நீங்கள் வாருங்கள், நான் காட்டுகிற பாதையிலே நீங்கள் நடக்க ஆரம்பிங்கள், வாழ ஆரம்பிங்கள், உங்களுடைய பாவங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்படும் என்று சொல்லி பூமியிலே பாவங்களை மன்னிப்பதற்கு மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்று சொல்லி உறுதியாய் அவர் போதித்தார்.
அந்த அதிகாரத்தை இயேசு பெற்றிருந்தார். உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று ஒரு மனுஷனை பார்த்து சொன்ன மாத்திரத்திலே அவன் அதுவரை செய்த அந்த பாவங்கள், பாவத்தின் தோஷங்கள் அவனுக்கு மன்னிக்கப்படுகிறது. அந்த பாவ மன்னிப்பு என்பது தேவன் அருளுகிற மிகப்பெரிய ஒரு ஈவு, ஒரு பாக்கியம். இதை எங்கேயும் பெற்றுக்கொள்ள முடியாது. இயேசு இலவசமாய் தருகிறார். மனம் திரும்புகிறதற்கு ஒரு அழைப்பு கொடுப்பதற்காக இந்த உலகத்திலே கடந்து வந்தார். அவர் பாவிகளை சந்தித்தார், அவர்களோடு பேசினார். அவர்கள் அவரிடத்திலே நெருங்கி வந்தபொழுது அவர்கள் மனதிலே குத்தப்பட்டவர்களாய் அந்த பாவங்கள் அவர்களுக்கு உணர்த்தப்பட்டு அவர்கள் மனசாட்சியினாலே அவர்கள் குத்துண்டவர்களாய் அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு அவர்கள் மனம் திரும்பினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ மனம் திரும்புகிற ஒரு காரியத்தை பிரசங்கிக்கும்படியாக, அப்படி ஒரு அழைப்பை கொடுக்கும்படியாய் இயேசு இந்த உலகத்திலே கடந்து வந்தார் என்பதுதான் பிரதானமான ஒரு காரியம். அவர் அற்புதம் செய்தார், அதிசயம் செய்தார், அதெல்லாம் வேற காரியம். அவருடைய பிரதான நோக்கம் பாவிகளை மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தார். இதுதான் வேதம் நமக்கு திட்டமாய் சொல்லுகிற ஒரு காரியம். எவ்வளவெல்லாமோ பாவத்திலே சிக்கியிருக்கிற பிரதான பாவிகளாய் இருக்கிறவர்கள், சிறைச்சாலையிலே இருக்கிறவர்கள், அவர்களுக்கு சிறைச்சாலையிலே ஊழியம் செய்கிறவர்கள் அவர்களை சந்தித்து இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது அவர்கள் இருதயத்திலே உணர்த்தப்பட்டு அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு தேவனிடத்திலே ஒப்புரவாகி அவர்கள் அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட சாட்சிகள் ஏராளமாயிருக்கிறது. அந்த சமாதானம், ஆண்டவர் இயேசு கொடுக்கிற சமாதானம், அந்த கில்ட்டி கான்சியஸ், அதிலிருந்து ஒரு விடுதலை அவர்கள் பெற்றுக்கொண்ட சாட்சிகள் ஏராளமாய் இருக்கிறது. வெளியில இருக்கிறவங்களும் எல்லாரும் நிரபராதிகள் அல்ல, நியாயாதிபதிகள் அல்ல. எல்லாரிடத்திலும் குற்றங்கள் உண்டு, பாவங்கள் உண்டு. ஒவ்வொருவரும் அவர்களுடைய வாழ்க்கையின் நிலையிலே சில காரியங்களிலே அநேக விஷயங்களிலே நம்ம தவறுகிறோம். சில விஷயங்களிலே நியாயமாய் இருப்பது போல நமக்கு தெரியும், நம்ம செய்கிறதெல்லாம் நியாயம் போல தெரியும். ஆனால் அநேக விஷயங்களிலே நம்ம தவறு செய்வோம். அது அது வந்து நமக்கு விளங்காது, அது உணர முடியாது சில வேளைகளிலே. அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நெருங்கி சேரும் பொழுது, அந்த ஆவியிலே அது உணர்த்தப்படும் பொழுது, அந்த குற்றம் நமக்கு உணர்த்தப்படும் பொழுது, அதை நாம் அறிக்கையிட்டு தேவனிடத்திலே மனம் திரும்பும் பொழுது நமக்கு அந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் அதிலே இருபத்தி மூன்றாவது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். துன்மார்க்கர் சாக பிரியமோ, எவ்வளவேனும் பிரியமோ, கொஞ்சமாவது எனக்கு இஷ்டமா? கிடையவே கிடையாது. துன்மார்க்கன் சாகக்கூடாது.
துன்மார்க்கமாய் இருக்கிறவன் துன்மார்க்கத்திலேயே செத்துறக்கூடாது, துன்மார்க்கனாய் சாகக்கூடாது. அவன் மனம் திரும்பி நல்லவனாக மாறி அந்த பாவ மன்னிப்பை பெற்ற பிறகு அவன் நீதிமானாக்கப்பட்டு அவன் சாகட்டும். துன்மார்க்க நிலையிலே அவன் சாகக்கூடாது. அப்போ துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ. நம்ம உலகத்தில் சொல்லுவோம், உலகத்தில் நம்முடைய பார்வையிலே சமூகத்திலே சமுதாயத்திலே நம்ம சொல்லும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் செத்து தொலைய மாட்டேங்கானே என்று சொல்லி ஜனங்கள் சில வேளையிலே சபிப்பார்கள் அவனுடைய அக்கிரமத்தின் நிமித்தமாய். மிகுந்த அக்கிரமங்கள் ஒருவன் செய்யும் பொழுது செத்து தொலைய மாட்டேங்கானே என்று சொல்லி அவர்கள் ஜனங்கள் சபிப்பதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் தேவனா ஆண்டவராகிய தேவன் இயேசு அவ்விதமாய் ஒரு மனுஷனை பார்க்கிறதில்லை. மனுஷர் பார்க்கிற விதம் வேறு, ஆண்டவர் பார்க்கிற விதம் வேறு. துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவேனும் பிரியமோ, அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் செத்து போனா சமுதாயத்துக்கு நல்லதுதான், மிகுந்த தீமை செய்கிறான், அக்கிரமம் பண்ணுதான், எல்லாருடைய நிம்மதியும் கெடுக்கிறான். அவன் செத்து போனா எல்லாரும் நிம்மதியா இருப்பாங்க அந்த அந்த குரூப்பில், அந்த ஏரியால. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் மனம் திரும்பி பிழைச்சி இருக்கட்டும், நல்லவனா மாறி அந்த இருக்கட்டும், வாழட்டும், அவன் சாகிறதை காட்டிலும் இதுதான் எனக்கு பிரியம் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அப்போ ஆண்டவருடைய சிந்தையிலே இப்படித்தான் ஒரு மனுஷனை பார்க்கிறார். எப்படிப்பட்ட பாவியா இருந்தாலும் தன்னை சிலுவையிலே அடித்த அந்த யூதர்கள், அந்த போர் சேவகர்களை குறித்து கர்த்தர் சொல்கிறார், பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்கிறது தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள். நான் தெய்வகுமாரன் என்றும் நான் பாவிகளை மனம் திரும்பும்படியாக பரலோகத்திலிருந்து வந்த தேவ மனுஷன் தேவகுமாரன் என்பதை இவர்கள் அறியாமல் விளங்காமல் இந்த காரியத்தை செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொல்லி அவர்களுக்காக பிதாவினிடத்திலே இவர் ஜெபித்ததை நம்ம பார்க்கிறோம். அப்போ மனம் திரும்ப வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. எப்பேற்பட்ட பாவியாயிருந்தாலும் எப்பேற்பட்ட மனுஷனாய் இருந்தாலும் அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழைப்பது அல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் தன் வழிகளை விட்டு திரும்பணும். அவன் செய்கிற பாவங்கள் அக்கிரமங்களை விட்டு நிறுத்திட்டு அதை ஸ்டாப் பண்ணிட்டு அதை விட்டு மனம் திரும்பி நாம் இப்படி செய்துட்டோமே என்பதை நினைத்து அவன் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு அதுக்காக தேவனிடத்திலே மன்னிப்பு கேட்டு அவன் மனம் திரும்பி ஒரு புதிய மனுஷனாய் மாற வேண்டும், ஒரு புது சிருஷ்டியாய் அவன் மாற வேண்டும் என்று ஒவ்வொரு மனுஷனையும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்ம பார்க்கிறோம், பூமியிலே நம்ம அநேகரை குற்றவாளி என்று தீர்க்கிறோம், அநேகரை அக்கிரமக்காரன் என்று தீர்க்கிறோம். சில பேர் பார்வைக்கு நல்லவர்களாய் தெரிகிறார்கள். ஆனால் தேவனுடைய பார்வையிலே ஒவ்வொருவருடைய அந்தரங்க வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்பதை தேவனுடைய கண்கள் ஆராய்ந்து அறிகிறது. இருதயத்தின் நினைவுகளை தூரத்திலிருந்து ஆராய்ந்து அறிகிற தேவன் என்று வேதம் அவரை குறித்து சொல்லுகிறது. மனுஷனுடைய எல்லா வழிகளுக்கும் தக்கதாய் அவர் நியாய தீர்ப்பு செய்வதற்கு ஒரு நாளிலே வருகிறார் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆகையினாலே ஒரு மனுஷன் நல்லவனா கெட்டவனா துன்மார்க்கனா நீதிமானா என்பதை கர்த்தர் மாத்திரமே முடிவு பண்ண முடியும். நான் பார்க்கிற வெளியிலிருந்து பார்க்கிற மண் தேவன் வேதத்திலே வேத வசனம் சொல்லுகிறது, மனுஷர்களோ முகத்தை பார்க்கிறார்கள், தேவனோ இருதயங்களை பார்க்கிறார். அவனுடைய அந்தரங்கங்கள், அவன் இருபத்தி நாலு மணி நேரமும் அவன் வாழ்கிற வாழ்க்கை, அவன் செய்கிற செயல்கள், அவன் இருதயத்தில் உள்ள நினைவுகள், எண்ணங்கள், எத்தனையோ காரியங்கள் மனுஷனை தீட்டுப்படுத்துகிறது. பொறாமைகள், வன்கண்கள், பொறாமைகள், கோபங்கள், மூர்க்கங்கள், கொலை வெறிகள், இதெல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கிறது ஒரு மனுஷனுக்குள்ள. குணாதிசயங்கள் எல்லாரும் வெளியே காட்டுகிறதுல இது ஒவ்வொரு விதமாய் வெளிப்படுகிறது. அவன் எதை குறித்தும் கவலைப்படாத ஒரு மனுஷனாய் இருந்தால் அவன் உடனே அடிபடி சண்டை, அடுத்தவனை காயப்படுத்தவோ அல்லது வேற ஏதாவது ஆயுதங்களினாலே தாக்கி ஒரு கிரிமினல் கேஸில் அவன் உள்ள போயிருந்தான். ஆனால் மற்றவர்கள் தங்கள் வாழ் வார்த்தையினாலே மனுஷர்களை காயப்படுத்துகிறார்கள். இவர்களுடைய வார்த்தையினாலே வேதனைப்பட்டு தற்கொலை பண்ணி செத்தவர்கள் இருப்பார்கள். ஆனால் நேரடியாக யார் கூடையும் சண்டைக்கு போக மாட்டாங்க. ஆனால் இருதயம் கேடு உள்ளதாக இருக்கும். அப்போ இப்படி மனிதர்கள் பல விதங்களிலே இருக்கிறார்கள். அப்போ எல்லாரையும் கர்த்தருடைய கண்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. அவர்தான் ஆராய்ந்து அறிந்து மனுஷனுக்கு மார்க்கு போட முடியும். எத்தனை பர்சன்ட் அவங்க நல்லவங்க என்பதை கர்த்தர் தான் தீர்மானிக்கணும். நம்முடைய பார்வையிலே ஒருவேளை நம்ம நீதிமான்களாய் காணப்படலாம், அவனை காட்டிலும் நான் நீதிமான் என்று சொல்லலாம். ஆனால் நாம் தேவ சமூகத்திலே நம்மை ஆராய்ந்து நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய ஆவியிலே, கர்த்தருடைய ஆவியானவர் நம்முடைய ஆவியிலே இடைப்பட்டு நம்முடைய மனக்கண்களை திறக்கும் பொழுது, ஆவிக்குரிய கண்களை திறக்கும் பொழுது நம்முடைய குற்றங்கள் குறைகளை ஆண்டவர் மனக்கண் முன்பாக கொண்டு வருகிறார். அப்பொழுது ஆண்டவரே, நான் இப்படியெல்லாம் செய்தேனே, நான் இதை யோசிக்கலையே, நான் பாவம்னு நினைக்கலையே, நான் இப்படி செய்தது தப்பு என்று சொல்லி கதறி அழுது தேவ சமூகத்திலே தங்களை மன்னிப்பு கேட்டு தேவனோடு ஒப்புரவான ஒரு கூட்ட ஜனங்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கும் அப்படி நடந்து கொண்டிருக்கிறது. எப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, தேவநாமம் தரிக்கப்பட்ட தேவ ஜனங்களாக இருந்தாலும் சரி, இந்த மனம் திரும்புதல் ரட்சிப்பு என்பது மரண பரியந்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நடந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு பகுதி இருட்டடிக்கும், அது அந்த காரியத்தை அந்த பகுதி நமக்கு விளங்காமலே போயிடும், அது மறைக்கப்பட்டிருக்கும் நம்முடைய கண்களுக்கு. மீதி காரியத்தெல்லாம் பார்த்து எல்லாம் சரியாயிருப்பதாக நம்ம பார்ப்போம். நம்ம தொடர்ந்து தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்தி நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது, கர்த்தரை நெருங்கி சேரும் பொழுது, நமக்குள்ளே உள்ள கறைகள், நமக்குள்ளே உள்ள ஆண்டவருக்கு பிரியமல்லாத காரியங்களை கர்த்தர் நமக்கு உணர்த்துகிறார். அப்பொழுது அந்த காரியங்களை நாம் அறிக்கையிட்டு அதிலிருந்து மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அப்போ பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைந்து தேவ சாயலாய் நம்ம மறுரூபமாக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய நோக்கமும் சித்தமுமாய் இருக்கிறது. அதனால நம்ம முடிந்தது, நம்ம பரிசுத்தம் ஆயிட்டோம், எல்லாம் சரியாயிருக்கிறது என்று சொல்லி சொல்லுவதற்கு ஒரு நிலை நமக்கு கிடையாது. நாம் மரிக்கும் வரையிலே, நம்முடைய சுவாசம் நிற்கும் வரையிலே நாம் பரிசுத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை உணர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு காரியங்களிலும் கர்த்தர் நம்மை நடத்த வேண்டும். இல்லாவிட்டால் ஆண்டவரை நம்ம அறியாமலே ஆண்டவருக்கு பிரியமல்லாத சில காரியங்களை பேசிடலாம் அல்லது செய்திடலாம். அதன் நிமித்தம் மற்றவர்கள் பாதிக்கப்படுவார்கள். இந்த விஷயத்தில் நம்ம கவனமாய் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். தேவன் நம்மை வாட்ச் பண்ணி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளை பார்த்து கொண்டு, அவருடைய கண்கள் நம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து போகக்கூடாது. ஆகையினாலே அடுத்தபடியாக நம்ம பார்க்கிறோம், மனம் திரும்பி பிழைப்பதை ஆண்டவர் விரும்புகிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை நாம் பார்க்கும் பொழுது அதில் இருபத்தி நாலாவது வசனத்திலே, உன் பாவங்களினால் என்னை சங்கடப்படுத்தி உன் அக்கிரமங்களினால் என்னை வருத்தப்படுத்தினாய் என்று சொல்லி தன்னுடைய ஜனங்களை பார்த்து தேவன் பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம். தீர்க்கதரிசியின் மூலமாய் பேசுகிறார். உன் பாவங்களினால் என்னை சங்கடப்படுத்தி. ஒரு மாதிரி ஆண்டவரை ஒரு தர்ம சங்கடம்னு சொல்லுவாங்க, அன்கம்ஃபர்டபுளாக அவரை ரொம்ப ஒரு மாதிரி அவருக்கு என்ன செய்யன்னு தெரியாத அளவில் அவரை சங்கடப்படுத்தி வருத்தப்படுத்தி, அக்கிரமங்களினால் வருத்தப்படுத்தினார், பாவங்களினால் சங்கடப்படுத்தினார். ரொம்ப எதிர்பார்த்து, இது தேவ ஜனங்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம். ஒரு மனுஷனை அவன் ஜெபிக்கிறான், ஆண்டவரோடு இடைப்படுகிறான், ஆண்டவர் சமூகத்திலே வருகிறான், ஆண்டவரை ஆராதிக்கிறான், எல்லாம் செய்கிறான். ஆனால் அவன் பாவம் செய்யும் பொழுது அவர் சங்கடப்படுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவரை நம்ம சங்கடப்படுத்துகிறோம். ரெண்டாவது, அக்கிரமங்களினாலே அவரை வருத்தப்படுத்துகிறோம். நம்ம உலகத்தில் நம்ம பார்க்கிற ஒரு காரியம், ஒரு பயங்கரமான குற்றங்களை செய்யும் பொழுது, துரோகங்களை செய்யும் பொழுது கோபம் வருகிறது, நமக்கு கோபம் வருகிறது. ஆனால் ஆண்டவருக்கு வருத்தம் வருகிறது. அவர் வருத்தப்படுகிறார், அவர் சங்கடப்படுகிறார். இவனா இப்படி செய்கிறான், இவனு இவன் இவன் ஏன் இந்த மாதிரி செய்தான், ஏன் இவன் ஏன் இப்படி பேசுறான், இவன் ஏன் இப்படி நடந்து கொள்கிறான் என்று சொல்லி அவர் சங்கடப்படுகிறார். நம்முடைய பாவங்களின் நிமித்தம் அவர் வேதனைப்படுகிறார், வருத்தப்படுகிறார். அப்ப நம்ம பாவங்கள் அவரை வருத்தப்படுத்துகிறது, நம்ம யோசிக்கணும். அக்கிரமங்கள் அவரை வருத்தப்படுத்துகிறது, பாவங்கள் அவரை சங்கடப்படுத்துகிறது. அப்ப நம்ம அதை செய்யும் பொழுது கர்த்தர் பாதிக்கப்படுகிறார்.
அப்புறம் நம்ம கவனித்து கொண்டே இருக்கிறார். அதை என்றைக்கு அதை நிறுத்தி நம்ம அதற்காக தேவ சமூகத்திலே மன்னிப்பு கேட்டு மனம் திரும்புகிறோமோ அப்பொழுதுதான் அவருக்கு ஒரு சந்தோஷம், நம்மை குறித்து ஒரு சந்தோஷம், ஒரு திருப்தி. ஆகையினாலே மனுஷர்கள் பார்க்கிற விதம் வேறு, கர்த்தர் பார்க்கிற விதம் வேறு. அவனுக்காய் பரிதாபப்படுகிறார். அந்த அன்பு, ஒரு பெற்றோர்கள் சில வேளைகளிலே பிள்ளைகள் மேலே ரொம்ப அன்பு வைத்து பாசம் வைத்து வளர்க்கும் பொழுது அந்த பிள்ளைகள் ஒரு குறிப்பிட்ட வயதில் அவர்கள் துன்மார்க்க வழிகளிலே போகும் பொழுது அந்த பிள்ளைகளுக்காக அவர்கள் கதறி அழுவார்கள். வீட்டில் கிடந்து, என் பிள்ளை இப்படி போயிட்டானே, என் பிள்ளை இப்படி போயிட்டானே, தேவ சமூகத்தில் கண்ணீர் விட்டு ஜெபிப்பார்கள். அவனை பிடித்து கொல்றதில்லை, அவனை அழிக்கிறதில்லை, அவனை நினைச்சு வேதனைப்படுதாங்க. அவர்கள் வருத்தப்படுகிறார்கள். அவனுடைய அக்கிரமங்களினாலே அவர்கள் வருத்தப்படுகிறார்கள். ஏனென்றால் அவனை அவர்கள் அதிகமாய் நேசிக்கிறார்கள். அளவு கடந்த அன்பு அவன் மேலே இருக்கிறபடியினாலே அவர்கள் வருத்தப்படுகிறார்கள், சங்கடப்படுகிறார்கள். பிள்ளைகள் செய்கிற காரியங்களை அவர்களால் சகிக்க முடியலை. இந்த தெய்வீக அன்பு உலகத்தில் பார்க்கிற பெற்றோர்கள் பிள்ளைகள் மேலே வைக்கிற அன்பை காட்டிலும், தாய் தன் பிள்ளையை நேசிப்பதை காட்டிலும் பல மடங்கு கற்பனைக்கு எட்டாத ஒரு அன்பு தான் தெய்வீக அன்பு. தேவன் மனுஷன் மேலே வைக்கிற அன்பு. இந்த பூமியில இருக்கிற மனுஷன் மேலே தேவன் காட்டுகிற அன்பு தான் இருக்கிறதுலே பிரதானமான அன்பு. அந்த அன்பிற்கு ஈடாக ஒன்றும் கிடையாது. அவர் அப்படி அன்பு செய்கிறபடியினாலே நாம் பாவங்கள், நம்முடைய பாவங்கள் அவரை சங்கடப்படுத்துகிறது, நம்முடைய அக்கிரமங்கள் அவரை வருத்தப்படுத்துகிறது. அந்த அன்பின் நிமித்தமாய் மறுபடி மனம் திரும்ப வேண்டும் என்று எதிர்பார்ப்போடு அவர் இருக்கிறார், சகித்துக் கொள்கிறார். உடனே நம்ம மேல ஒரு தண்டனை வந்து நம்ம அழிப்பதற்கு அவருக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் பொறுத்து போகிறார். அவர் கிருபை என்று, இதுதான் கிருபைன்னு சொல்றோம். அந்த மிகுதியான அன்பினாலே அதை சகித்து கொஞ்ச நாள் தாங்கி சகித்து கொண்டிருக்கிறார். மறுபடி மனம் திரும்பி பிழைக்க மாட்டானா, மறுபடி மரம் திரும்பி மனம் திரும்பி பழைய நிலைமைக்கு வந்துட மாட்டானா என்று சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார். அதைத்தான் தேவ சமூகத்திலே தேவனுடைய குணாதிசயங்களிலே ஒரு பிரதான குணாதிசயமாய் நாம் பார்க்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷத்தை பார்க்கும் பொழுது அவர் ஜனங்களோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது அவர் சொல்லுகிற ஒரு காரியம், பாவம் செய்கிறவன் பாவத்திற்கு அடிமைப்பட்டிருக்கிறான் என்று சொல்லி ஒரு மனுஷனை குறித்து சொல்லுகிறார்.
பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான். பிரியமானவர்களே, பாவம் செய்ய ஆரம்பித்த பொழுது ஆரம்பிக்கும் பொழுது அந்த பாவம் கொஞ்சம் கொஞ்சமாய் நம்மை ஆளுகை செய்து நம்மை அடிமையாக்குகிறது. நம்மை அறியாமலே நம்ம அந்த பாவத்திற்கு அடிமையாகிறோம். உதாரணத்திற்கு ஒரு கோபம், ஒரு எரிச்சல், முன்கோபம் சில பேரிடத்துல அதிகமாக இருக்கும். அவர்கள் அதற்கு இடம் கொடுத்து கொண்டே இருந்தால் அந்த கோபம் மேலும் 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 வந்து அது மூர்க்க குணமாய் மாறி அவர்கள் ஒரு மிருகத்தை போல அவர்கள் நடந்து கொள்வார்கள். இரக்கம், ஈவு இரக்கம் ஒன்றுமே இல்லாமல் நாளாக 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 அந்த கோபத்தை வளர்த்து கொண்டே இருந்தால் அது நம்மை அடிமைப்படுத்திவிடும். நம்ம அதற்கு கீழ்ப்படிய வேண்டியது நிலைமை வந்துடும். நம்ம நினைத்தாலும் அதிலிருந்து விடுதலை விடுதலை பெற முடியாது. ஒவ்வொரு நேரமும் அப்படி ஒரு சூழ்நிலைகள் வரும் பொழுது நம்ம நினைப்போம், இந்த கோபம் வரக்கூடாது, நம்ம அமைதியாக இருக்கணும்னு நினைப்போம். நம்மளை தாண்டி நம்ம வாயிலிருந்து வார்த்தைகளும் கோபங்களும் எரிச்சல்களும் வந்துடும். அது நம்மை அடிமைப்படுத்தி விடும். இந்த கோபத்திற்கு நம்மை அடிமையாயிரும். கொஞ்ச நாள்ல எந்த நேரத்தில் கோபம் வரும்னு தெரியாது. அப்படி அளவுக்கு மிஞ்சின கோபம் வந்து தான் சில வேளைகளில் அவர்கள் அறியாமல் அது கொலையாக கூட மாறிவிடுகிறது. அவர்கள் நினைத்து செய்கிறதில்லை, அந்த நேரத்தில் அந்த சடுதியிலே வருகிற ஒரு காரியம். கொலை குற்றத்திற்காக அவர்கள் ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை வந்துடும். மொத்த வாழ்க்கையும் அவுட். இல்லை அந்த அளவிற்கு போகாவிட்டாலும் குடும்பத்திலே பிரிவுகள், உறவுகள் டேமேஜ் ஆகுது. ரிலேஷன்ஷிப், அன்பு, பாசம், உறவுகள் எல்லாம் உடைக்கப்படுகிறது இந்த கோபத்தினால. அதே போல கெட்ட பழக்க வழக்கங்கள், லேசாக விளையாட்டாக ஆரம்பிக்கிற குடிப்பழக்கங்கள், எப்பமாவது ஒரு விசேஷ வீட்டுக்கு போகும் பொழுது நண்பர்கள் சொன்னார்கள், உறவினர்கள் சொன்னார் என்று குடிக்க ஆரம்பிக்கிறது. நாளாக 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 அப்படியே அதில் அடிக்ட் ஆகி அந்த குடிப்பழக்கம் இவர்களை மேற்கொண்டு அதற்கப்புறம் ஆடைகளெல்லாம் களைந்து ரோட்டில் ட்ரெஸ்ஸே இல்லாமல் கிடக்கிற நிலைமைக்கு பெரிய பெரிய படிப்பு படித்தவர்கள் கிடக்கிறார்கள். அவர்களுக்கு தாங்கள் நிலையை தெரியவில்லை. சமீபத்தில் கடந்து வரும்பொழுது இப்படி கிடக்காரு ட்ரெஸ் இல்லாமல் அப்படின்னு கேட்டேன். அவர் யார் தெரியுமா? காலேஜ் ப்ரொஃபஸர்னாங்க. பாருங்க எப்படி நிலைமை, எப்படி மனுஷனை எப்படி கொண்டு வந்துடுது. அப்போ அவர்களுக்கு அதிலிருந்து வெளியே வர தெரியலை, விட முடியலை. அது அவர்களை அடிமையாக்கிற்று. அந்த குடிக்கு அவர்கள் அடிமை. அந்த எண்ணம் வந்த உடனே அவர்களுக்கு வேற எதுவுமே தோணலை, உடனே குடிக்கணும். இதே போல போதை மருந்துகளுக்கு அடிமை ஆகிறார்கள். இப்படி எத்தனையோ பாவங்கள் இருக்கிறது. செக்ஷுவல் கிரைம் அடிமையாகிறார்கள். அதில் அடிமையாகும் பொழுது அவர்களால் அவர்கள் அவர்களை அவர்கள் கண்ட்ரோல் பண்ண முடியலை. அது இவர்களை ஆளுகை செய்கிறது. அதைத்தான் இயேசு சொன்னார், பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறான். அடுத்த வார்த்தை சொன்னார், இதற்கு தீர்வு என்ன? குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அந்த ஜனங்களை பார்த்து சொன்னார். குமாரன் என்றால் இயேசு. அவர் சொன்னார், குமாரன் நான் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் விடுதலை ஆவீர்கள்.
மற்றபடி அந்த பாவத்திற்கு நீங்கள் அடிமையாக இருக்கிறீர்கள், நான் உங்களை விடுதலையாக்க முடியும், எனக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது என்று சொன்னார். அநேக பாவிகளாய் இருந்த அநேக ஸ்திரீகள், அநேக பாவிகள் அவரிடத்தில் வந்து மனம் திரும்பினார்கள். இனி பாவம் செய்யாதே, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது போ என்று சொன்னார், கட்டளை கொடுத்தார். அதன் பின்பு அவர்கள் ஒரு நியாயமான ஒரு நீதியான ஒரு மனுஷனாய் அவர்கள் வாழ்ந்தார்கள். சக்கேயு என்கிற மனுஷனை அவர் சந்தித்தார். அவன் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு, ஆண்டவரே நான் இனிமே ஒரு நீதிமானாய் வாழுவேன் என்று ஒப்பு கொடுத்தான். அவனுடைய குற்றங்கள் மன்னிக்கப்பட்டது, அந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். மொத்த குடும்பமும் ரட்சிக்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினெட்டு இருபத்தி ஏழுல நம்ம மறுபடியும் பார்க்கும் பொழுது, துன்மார்க்கன் தான் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நியாயத்தையும் நீதியையும் செய்வானாகில் அவன் தன் ஆத்துமாவை பிழைக்க பண்ணுவான் என்று சொல்லப்படுகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதத்திலே திட்டமாய் நமக்கு வேதம் போதிக்கிறது. ஆத்தும மரணம், அவனுக்கு நித்திய ஜீவன் கிடையாது, பரலோக ராஜ்யத்துக்குள்ளே அவன் பிரவேசிக்க முடியாது. இந்த உலகத்திலே அவன் நஷ்டப்படுவது மாத்திரமல்ல, என்றென்றுமாய் தேவனோடு வாழ்கிற ஒரு மோட்ச ராஜ்யம் அல்லது பரலோக ராஜ்யம் என்று சொல்லி சொர்க்கம் என்று சொல்லுகிறோம். அந்த வாழ்க்கையை அவன் அடைய முடியாது. அவனுடைய ஆத்மா மரித்து விடும், நித்திய நரகத்திற்கு நேராய் அவன் கடந்து போவான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போது ஆண்டவர் சொல்லுகிறார், துன்மார்க்கன் செய்த துன்மார்க்கத்தை விட்டு விலகி நியாயத்தையும் நீதியையும் செய்வானாகில், அவன் அந்த செஞ்ச பாவத்தை குற்றங்களை எல்லாம் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையை ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு புதிய வாழ்க்கையை அவன் வாழ்வானானால், நீதி நியாயங்களை செய்து நன்மை செய்து தான தர்மங்கள் செய்து மற்றவர்களுக்கு உதவி செய்து அன்பு காண்பித்து அவன் தன்னை ஒரு புதிய மனு புதிய வாழ்க்கையை நோக்கி அவன் திரும்புவானானால் அவன் பிழைப்பான், அவனுடைய அக்கிரமங்கள் பாவங்கள் எல்லாம் அவனுக்கு மன்னிக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப அவைகள் தேவ சமூகத்திலே நினைக்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவரே நான் அறியாமல் செய்துவிட்டேன் என்று சொல்லி கண்ணீரோடு தேவ சமூகத்திலே மன்னிப்பு கேட்டுவிட்டு மனம் திரும்பி ஒரு புது மனுஷனாய் அவன் வாழ ஆரம்பித்து அவன் நன்மை செய்து, இவரா இப்படி, இவனா இப்படி மாறியிருக்கான், இவன் ஏன் இப்படி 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 எப்போ இருந்து இப்படி மாறினான் என்று சொல்லி நம்ம சமூகத்திலே சில பேரை குறித்து நம்ம ஆச்சரியப்படுவோம். ஒரு காலத்தில் எப்படி அட்டூழியம் பண்ணி கொண்டிருந்தான், இப்பொழுது நல்லா இருக்கிறானே என்று சொல்லி ஜனங்கள் சாட்சி கொடுப்பார்கள். அப்படி பார்க்கிறோம் நம்ம சில பேரை வாழ்க்கையில் இப்படி அவர்கள் மாற்றத்தை அவர்கள் காண்பிக்கும் பொழுது ஜனங்கள் அவர்களை மதிப்பார்கள். தேவ சமூகத்திலே நம்ம பார காணப்படுகிற ஒரு மனுஷன் இவ்விதமாய் அவன் மாறும் பொழுது தேவ சமூகத்திலே அவன் அங்கீகரிக்கப்படுகிறான் என்று வேதம். அவன் அதுவரை செய்த பாவங்கள், அநியாயங்கள், அக்கிரமங்கள் எல்லாம் அவனுக்கு மன்னிக்கப்பட்டு ஒரு புதிய வாழ்க்கை வாழ ஆரம்பித்து நன்மை செய்து ஜனங்களுக்கு ஜன இவனால அநேக ஜனங்கள் மேன்மையாய் வாழும்படியாக, உதவியை பெற்றுக்கொள்ளும்படியாக அநேகருக்கு உதவி செய்து இரக்கம் பாராட்டி நீதி நியாயங்களை செய்து ஒரு மனுஷன் வாழும் பொழுது, ஒரு நீதிமானாய் வாழ ஆரம்பிக்கும் பொழுது அவனுடைய பழைய குற்றங்கள் மன்னிக்கப்படுகிறது. இப்படி ஒரு மாற்றத்தை அவன் வாழ்க்கையிலே வர வேண்டும் என்பதைத்தான் தேவன் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் விரும்புகிறார். இது பார்ஷியலா இல்லை, ஒரு மனுஷன் அல்ல, ஒரு ஜாதி அல்ல, ஒரு இனம் அல்ல, ஒரு தேசம் அல்ல. எந்த மனிதனாய் பிறந்த ஒவ்வொரு மனுஷனையும் ஆண்டவர் சுத்திகரிக்க விரும்புகிறார். அவன் எந்த நிலைமையில, அவன் ஒருவேளை உலகத்தின் பார்வையில ஒருவேளை நீதிமானாய் நல்ல மனுஷனாக காணலாம். ஆனால் அவனுக்குள்ளே நிறைய காரியங்கள் ஆண்டவருக்கு பிரியமல்லாத காரியங்கள் இருக்கும். அந்த காரியங்களை கர்த்தர் சுத்திகரிக்க விரும்புகிறார். அந்த காரியங்களெல்லாம் சுத்திகரிக்கப்பட்ட அவன் ஒரு நீதிமானாய், அவருடைய பார்வையிலே நீதிமானாய், ஒரு பரிசுத்தவானாய் விளங்க வேண்டும், இப்படி இவன் இருக்க வேண்டும் என்று அவர் ஒரு தீர்மானம் பண்ணுகிறார். அந்த தீர்மானத்தின்படி நம்ம வரும்பொழுது ஆண்டவர் சந்தோஷப்படுகிறார், நமது பேரிலே சந்தோஷப்படுகிறார். இதை ஒவ்வொரு மனுஷனிடத்திலும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சுத்திகரிப்பு என்பது கர்த்தர் செய்கிற மிகப்பெரிய ஒரு காரியம். இயேசு கிறிஸ்துவின் பா இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று வேதம் சொல்லு. அவர் அதற்காக இரத்தம் சிந்தினார் இந்த பூமியிலே. அவர் தன்னை கிருபாதார பலியாய் ஒப்பு கொடுத்தார். அவர் அவர் செலுத்தின அந்த பலியினால், தன்னைத்தான் பலியாக்கினதினாலே, அந்த பலியின் பலியின் வழியாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. அவருடைய பரிசுத்த இரத்தம் நம்மை அழுக்கற கழுவுகிறது, நீதிமானாய் மாற்றுகிறது. இதற்கு நம்ம அவருடைய பாதத்திலே நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மை சுத்திகரிக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். சில பாவ பழக்க வழக்கங்களிலே அவர் சிக்கிக்கொண்டு அதிலிருந்து விடுதலை பெற முடியாமல் ஆண்டவரே அவர்கள் போராடி கொண்டிருப்பார்கள். ஆனால் என் தேவனாகிய கர்த்தாவே, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வேத வசனத்தின்படியாக இந்த நாளில் தானே அவர்களுக்கு ஒரு பூரண விடுதலையை நீர் கட்டளை இடும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே கர்த்தாவே, அவர்கள் தங்கள் வழிகளை மாற்றி உமக்கு பிரியமான பாதைகளிலே அவர்கள் வாழவும், உமக்கு பிரியமான காரியங்களை செய்யவும், உமக்கு பிரியமில்லாத காரியங்களை விட்டு விலகவும் என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பலன் கொடுக்கும்படியாய், ஒரு கிருபை கொடுக்கும்படியாய் செபிக்கிறோம்ப்பா. ஒரு புதிய வாழ்க்கைக்கு தங்களை அர்ப்பணிக்கும்படியாய் தேவனாகிய கர்த்தாவே நீர் அவர்களை ரட்சிக்கும்படியாய் செபிக்கிறோம். ஒரு மாற்றத்தை கட்டளையிடுவீராக. குடும்பத்திலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கட்டளையிடும்படியாய் செபிக்கிறோம்ப்பா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.